இசைக்கருள வருவாய் அம்மா வருவாய்.
அம்மா
மனமே இறங்கி
ஆத்த மனமே இறங்கி
வருவாயம்மா வருவா.
ஐயம்மா
சாமி கலியோகம் தன்னதியில காளியாக அவதரித்தா இந்த மாநிலம் தன்னதியில மாரியாக பிறந்தவளாம். எம்ம உலக ஆள வந்த முத்தாரும் அவதானோ அகில உலகத்தைய ஒரு குடையில் ஆட்சி செய்ய அவனியில் வந்துதித்த தெய்வம் ஐயா. அஷ்டகாளி 8 பேரா, காளியர்கள் 8 பேரா இந்த கலியுலக ராஜ்யத்தில்
காளியர்கள் 8 பேரும், காளியர்கள் 8 பேரும்.
எம்மா பிள்ளை இல்லா நாகத்திற்கு பிள்ளையாக பிறந்தவளே, மாநிலம் தன்னதியில மாரியாக பிறந்தவளே, மூலக ஆள்வதற்கு முத்தார பிறந்தவளே, முத்தால வந்தவளே, முத்தளக்க வந்தவளே, அம்பிகைய முத்தாரம்மா. ஏன் தாயான முத்தாரம், ஏன் தாயான முத்தாரம்மா, ஏ உன்னுடைய புகழ்வாட அம்பிகைய அருள் புரிவா. ஆலயத்தி அம்பிகைய அருள் புரிய வேணும் தாயே. வாழை வாராகி அம்பிகைய வந்தனக்கு அருள் தருவா. ஆதிசக்தி உமையவள அடியனுக்கு அருள் புரிவா. அம்மா உன்புகளை நான் பாட உடனிருக்க வேணும் அம்மா. நெஞ்சு முட்டி நான் உணர்ந்து தடுமாறும் வேலையில நான் உதடுமாறாம நற்பொருளும் வங்கிடாம நெஞ்சிலையும் நாவிலையும் நெஞ்சிலையும் நாவிலையும் முத்தாரம்மா நின்று விளையாட தாயனி நெஞ்சு விளையாட.
விளையாட வேணும்.
என்னே ஆதிக இலையில அரணுடைய இடமதியில ஏக வெள்ளி கையில ஈசனோட பதியதியில நாகமுடி ராசமண்ணே செய்து வந்த தவத்தால ஈசனான பகவானிடம் ஆண்டவன் இடம் அதில ஏ சிவனாருட முன்னால நாகமுடி அரச மண்ணே கும்பிட்டு நமஸ்கரித்தான். கும்பிட்டு அவன குணமுடனே தெண்டலி
நமஸ்கரித்தா
குணமுடனே சாமி அடிபணிந்து தெண்டலிட்டு ஆண்டவனை நமஸ்கரித்தான். 26 வருட காலம் தவம் இருந்த மகிமையால ஈசனோட இடமதியில நிற்கிறான nagarajan. nagarajan நின்ற போது, nagarajan நின்ற போது நாதன் சிவனாரும் அது சொல்வான். nagarajan ஏ வாடா அப்பா நாகராஜா,
நாகராஜா
ஐயா 26 வருட காலம்
வருடகாலம்
எதற்காக என்னை நினைத்து
என நினைத்து
ஈசனை தான் நினைத்தல்லவா?
நினைத்தல்லவோ
12 வருட காலம்
வருட காலம்
நீ பாரதவம் இருந்தாயேடா
இருந்தாயடா
என்று பகவானும் கேட்ட
கேட்ட போது
போது nagarajan ஏது சொல்வார்?
அது சொல்வா சொல்வா அது சொல்வா
நாகமுடி ராசமன்னே ஏது சொல்வார்?
கேட்ட போது கேட்ட போது
யாது சொல்வா யாது சொல்வா ஏ நாகராஜ யாது யாது சொல்வா.
ஏ பகவானோ யாது சொல்வாய்.
ஆண்டவா இறைவா பகவானே பரம்பொருளே, தங்களுடைய ஆசியால தங்களுடைய கிருபையினால அந்த நாகங்கள் புடைசூழ குழுவிருக்கக்கூடிய நாகலோக பட்டணத்தில ஓங்கு சங்கு தீவுக்கப்பால் வத்தாந்திருப்பார் கடலுக்கு அப்பால் அந்த பளிங்கு வர்ண பாறையில தாங்கள் கிருபையினால நாங்கள் செய்து வந்த தவத்தாலையும் சொத்து பத்துகள் ஏராளம் ஏராளம் ஏராளம்.
ஆமண்ணே கிருபையினால பட்டணத்தில் ஆமா ஆமையா ஆமா ஏராளம் உண்டு. ஆமோ ஆமா
முத்து ரத்தினம் என்று சொல்லக்கூடிய 9 வகை நவரத்தினங்களை கொண்டு ஆட்சி அரசாட்சி செய்து வந்து வருகின்றோம்.
கொண்டு ஆமையா
நாகர்களுக்கு தலைவராக
ஆமையோ
அந்த நாகலோக பட்டணத்திலே
ஆமண்ணே
அரவகுல மன்னனாகவே அரசனாக நான் கொலுவிச்சிருக்கின்ற நாளையில் அந்த நாகலோக பட்டணத்தை எனக்கு பின்னால் ராஜ்ய பரிவாரம் செய்வதற்கு
ஆமா ஆமோ.
ஆண்டவனே பகவான,
பகவானே
ஆண்டவனே பகவான, இந்த அவனியால பிள்ளை இல்லை
பகவானே பிள்ளை இல்லையே
என்று பகவானோட இடமதியில
கிடமாதிலே
nagarajan சொன்ன போது
சொன்ன போது
பகவானுடைய இடத்திலே nagarajan சொல்லுகின்றான், எங்களுக்கு பிற்கால இந்த ராஜ்யத்தை அரசாளுவதற்கு ஒரு குழந்தை இல்லையே, இந்த சர்ப்பலோகத்தை ஆட்சி செய்வதற்கு எங்களை போல் ஒரு ஜீவன் இல்லையே என்று பகவானுடைய இடத்திலே முறையிட்ட போது ஆண்டவன் இறைவன் சொல்லுகின்றார்.
என்ன சொல்கிறார்? ஆமா ஆமையா இல்லையே என்று ஆமா என்ன சொல்கிறார் சுவாமி?
ஓ நாகராஜா, நீ செய்த பாவ ஜென்ம புண்ணிய கணக்குகளின் பிரகாரம் மதலம் இருக்கின்றதா இல்லையா என்று பார்ப்போம் என்று அது கைலாசம் வாசம் செய்யும் சித்திரபுத்திர நயினார
ஏ நாகராஜா, ஆமா ஆமா.
ஆரே
ஆதிசிவனாரும் தான் அழைத்து
ஐத்து
சொல்லுவாராம் ஒரு வார்த்தை.
அத்த
ஐயா வாரும் பிள்ளை நயினார சித்திரகுப்த நயினார ஆதிசிவனுடைய வார்த்தை கேளும்.
ஆரே ஆரே
ஆறுமைய நைனாறு ஆறுமுள்ள நைனாறு ஐயா வார்த்தைகளே
ஆதிசிவனுடைய அப்படி நயினாரோட இடவன் சிவனாரோ சொன்ன ஈஸ்வரனோ சொன்ன
வாதில போது
அந்த வார்த்தை காதில் ஐயா அப்படி நல்லதென்று
கேட்டு என்று
ஆட்டும் என்று சம்மதித்து பகவானோட வார்த்தை கேட்டு ஏ சீரா கணக்கெழுதும் சித்திரபுத்திரன் ஐனாரும் ஆதிசிவனுடைய முன்னால அவர் அடிதொழுது தென்றலிட்டு ஆசானங்கள் பலவும் செய்து பகவானோட முன்னால
கேட்டு ஆரோ ஆர ஆலே
அடிபணிந்து நிற்கும் போது நமது சங்கரனார் கடவுள் அவர்
அது அவர்
சித்திரபுத்திர நயினாரோட
ஆல
ஜாதகத்தை பார்க்கணுமே. அந்த nagakanni பூத்ததொரு இப்ப பார்க்கணுமே என்று நயினாருடன் சொல்லுவாரா? போட் போட்.
நயினாரு
சொல்லுவாரே.
சித்திரபுத்திர நயினாருடைய இடத்திலே ஆண்டவனாகிய பகவான் சொல்ல,
என்னையா சொல்ல?
அதாவது நாகமுடி ராஜ மன்னன் nagakanni வருடம் 12 தவம் இருந்து ஆண்டவன் சிவனாராகிய என்னை நினைத்து பார தவம் இருந்து பார கைலைக்கு வந்து குழந்தை வரத்தை கேட்கிறார்கள்.
ஆயிரந்து ஆமையா. ஆமா ஆமண்ணே.
ஆக இருக்க இந்த நாகமுடி ராஜனுக்கும் நாகக்கண்ணிக்கும் குழந்தை வரத்தை கொடுக்க வேண்டுமே அல்லவா?
ஆமா.
அதாவது இந்த பூலோகத்தில் ஆண்டவன் எறும்பு யானை முதல் 84 லட்சம் கோடி சீவாதி சீவன்களை சிவன் படைத்திருக்கின்றார்.
என்ன? சரி. ஆமா.
இந்த சீவன்களுக்கு உள்ளே ஈசன் இயங்கிக் கொண்டிருக்கின்றார்.
படைத்திருக்கின்றார். ஆமையா.
அவர் இருந்து இயங்குவது அவருடைய அருளால.
எப்படி? அருளாலே.
ஆமா, இந்த சிவனுக்குள் இருக்கக்கூடிய சிவம் போச்சுன்னா அது என்ன ஆகும்?
சரி. ஆமா. ஆமையா. என்னையா ஆகும்?
சவமாயிரும்.
சாவம் அவமாயிரும்.
ஏ சிவத்துல உள்ள சுழிய சுழிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க.
ஆமா.
ஆமா, தூங்கும்போது போக மூச்சு விடிய காலையில போனாலும் போச்சு, சுழி மாறி போனா அது சவமாகிவிடும்.
சரி. ஆமையா. போச்சு. ஆம், போச்சு போச்சு. ஆமோ ஆமா.
அப்போ சீவன் இருக்கும் வரையும் தான் இந்த உடலுக்கு மதிப்பு.
ஆமையா. மதிப்பு மதிப்பு.
இந்த உடலுக்கு மட்டும் இல்லை, ஆண்டவனால் படைக்கப்பட்ட சகல கோடி ஜீவராசிகளுக்கும் கல்லுக்குள் தேரை கர்ப்பசிசு உயிர் வரைக்கும், முட்டைக்குள் குஞ்சு மூளைக்குள் இருக்கக்கூடிய புல் பூண்டு மரம் கொடி செடி கொடி பட்சி பறவையினங்கள் எல்லாமே இந்த உலகத்தில் இறைவனால் படைக்கப்பட்டது.
சரி. ஆமா. வரைக்கும், ஆமா. சரி. பூண்டுகள், ஆமையா. ஆமா. சரி. ஆ, படைக்கப்பட்ட ஜீவன்கள்.
படைக்கப்பட்ட ஜீவன்கள் இறைவனால உண்டு பண்ணப்பட்டது.
ஆம். ஆமா.
சாயண்டுக்காரர் படைச்சாரா?
சரி.
இல்லாட்டி நீங்க படைச்சீங்களா? இல்லாட்டி நான் படைச்சேனா?
இல்லை இல்லை இல்லையா, இல்லை, எல்லாம் பகவான் தான் படைச்சான்.
எல்லாம் பகவான் சித்தம்.
எல்லாம் நம்மளுக்கு பகவான் தான் படைச்சது.
நாமளை படைச்சதே அந்த பகவான்.
பகவான் தான்.
ஆ, பகவான் தானே.
ஆமா.
அப்படி ஆண்டவன் படைத்து இருக்கின்ற வேளையில் அவனுக்கும் ஒரு சந்ததி, இந்த நாகராஜனுக்குன்னு ஒரு சந்ததியை தேடி வந்திருக்கிறானே.
என்ன படைப்பில் ஆமாண்ணே. சரி. வந்திருக்கிறார்களே.
அப்போ இந்த நாகலோகப்பட்டினத்தில் இத்தனை வருடகாலமாக ஆண்டு அரசாட்சி செய்து வருகிறான்.
என்ன வருகிறார்கள்.
நம்மளுடைய இடத்திலே செய்த தவத்தினாலும் பெற்ற வரத்தினாலும் நீதியோடு நேர்மையோடு ஆண்டு வந்தேன் என்று சொல்கிறான் nagarajan.
ஆமா. ஆமையா. ஆமா.
அப்படி இருக்க இவனுக்கு ஏன் எதற்காக குழந்தை இல்லை, எதற்காக மதலை இல்லை என்று nagarajan உடைய ஜாதகம் பார்க்கணும்.
ஆ, இல்லை இல்லை. ஆமா. ஆமையா. பார்க்க வேண்டும்.
சும்மா கொடுக்க முடியுமா பிள்ளை வரம்?
அதை எப்படி கொடுக்க முடியும்?
ஆமா, பிள்ளை வரம் சும்மா தந்துருவாரா பகவான்?
சரி. எல்லாரும் கேட்டால் எப்படிப்பா கொடுக்க முடியும் பிள்ளை வரம்?
உடனே கிடைச்சிருமா?
அது எப்படி கிடைக்கும்? கடையில் வாங்கி கொடுக்க பொருளா?
குழலினிது யாழினது என்று சொல்வார்கள் தம் மக்கள்.
ஆமா.
குழலினிது யாழினிது என்று சொல்வார் தம் மக்கள், மதலை மொழி கேளார் என்று சொல்வார்.
ஆ, சொல்வார்கள்.
சொல்வார் யாரு?
யார் யாரையா?
ஐயன் தெய்வ புலவன் திருவள்ளுவ பெருமான்.
ஆ, வள்ளுவ பெருமான்.
ஆமா, குழல் இனிது யாழ் இனிது மகரம் என்று சொல்வார்கள்.
சரி சரி. ஆமா.
அது ஆதி காலத்து கருவி.
ஆமா, கருவி கருவி.
ஆமா, இப்போ வயலினி, ட்ரம்ஸு, ஆமா, தபேலா, கீபோர்டு எல்லாம் வந்துட்டு.
ஆ. ஆமா, எல்லாமே இப்போ வந்துட்டு, சபையிலெல்லாம் எல்லாம் வந்துட்டு.
நாம பாடுறது அக்காலத்தினுடைய கலை, வில்லிசை,
ஏமா நம்ம அந்த காலத்து உள்ள வில்லிசை.
பழமையான கலை. ஆக இருக்க இப்பேற்பட்ட இசைக்கருவிகள் எல்லாம் இனிது இனிது என்று கேட்பார் மக்கள்.
ஆமையா. ஆமா.
தம் மக்கள் பெற்றெடுத்த மதலை மொழி.
மொழி.
ஆமா, இவனுக்கு முப்பிறப்பில் செய்த பாவ புண்ணிய கணக்குகளை பார்க்கணும்.
சரி. ஆமா. பார்க்க வேண்டும், பார்க்க வேண்டும்.
எத்தனை பிறவி பிறந்திருக்கின்றான், அத்தனை பிறவியிலையும் உண்மையாக நம்மளை நினைச்சானா?
ஆமா. நினைச்சானா என்று நம்ம பார்க்கணும்.
உண்மையா இருந்தானா? உண்மையா நம்மளை நினைச்சானா? உண்மையா பகவானை வணங்கினானா?
ஆ, வணங்கினானா?
இல்ல வர வாங்குறதுக்கு மட்டும் என்னைய நினைச்சிட்டு வரத்தை வாங்கின பிறகு மறந்துட்டானா?
ஆமா அப்படின்னு பார்க்கணும். ஆமா.
தேவைக்கு மட்டும் பயன்படுத்துதானா என்பதை ஜாதக ரீதியாக இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து ஜீவராசிகள் மற்றும் மானிடர்களுக்கு உடைய கணக்குகளை பார்க்கணும்னா நவக்கோள்கள், அந்த நவக்கோள்களுடைய கோச்சாரத்தின்படி ஜாதகத்தை பார்ப்பார்கள்.
ஆ. ஆ. சரி. ஆமா. சரி. ஆமா, பார்ப்பார்கள் பார்ப்பார்கள்.
அந்த நவக்கோள்களின் கோச்சாரங்கள் தான் இன்னார் இந்த மனிதன் முன்பிறவியில இந்த பிறவியா பிறந்து இத்தனை பாவங்களை செஞ்சிருக்கான், இவன் சில கர்மங்களை செய்திருக்கிறான்.
ஆமா, செய்திருக்கிறான்.
கர்மக்கடன்கள் நீங்கி நாம முக்தி நிலை அடைய வேண்டுமானால் எப்பொழுதும் நல்லதே நினைக்கணும்.
ஆமா, நினைக்கணும் நினைக்கணும்.
4 பேருக்கு நல்லது செய்யணும்.
ஆமா, செய்யணும்.
nagarajan ஆமா, தான தர்மங்கள் செய்ய வேண்டும்.
மணிக்கு. ஆமா ஆம்.
ஆண்டவன் நினைத்தார், இவன் எத்தனாவது பிறவி பிறந்திருக்கான்,
என்னய்யா இறந்திருக்கான கணக்கை பார்க்கணுமே.
இவனுடைய கணக்கை பார்க்க வேண்டும் என்று சித்திரபுத்திர நயினாரை அழைத்து ஈசன் பகவான் சொல்ல,
ஆமா ஆமையோ.
நாட்டு கணக்கு எழுதும் சித்திரபுத்திர நயினார் என்ன செய்கின்றார் பாருங்கள்.
என்னய்யா எண்ணுகிறார்?
சம்போ nagarajan ஜாதகத்தை கணக்கு இருந்து பாப்பானா பஞ்சாங்க எடுத்து பஞ்சாங்க எடுத்து அங்கே பார்க்கின்றார் நயினாரும்.
பஞ்சாங்க ஏழெடுத்து, பஞ்சாங்க ஏழெடுத்து.
ஏ பார்க்கிறார் நயினாரும். அப்படி நயினாரும் பார்க்கும்போது ஏ நாகமுடி ராஜவண்ண இவன் முப்பிரவி மனித ஈனோ முப்பிரவி பாவி ஐயோ, மூன்று பிறவி எது பிறந்திட்டாலும் இவனுக்கு முடிதறிக்க பிள்ளை இல்ல. 4 பிறவி எது பிறந்தாலும் இந்த நாகமுடி ராஜனுக்கு நாடாள குழந்தை இல்ல. எங்க சித்திரபுத்திர நயினாரோ அது சிவனாரிடம் சொல்லும் போது, ஐயா ஆண்டவனே பகவானே பரம்பொருள, இந்த நாகமுடி அரசவன்
ஆமா ஆமண்ணா
முப்பிறவியில் மனித இனம், இப்பிறவியில் பாவி. 3 பிறவிகள் பிறந்திட்டாலும் முடிதரிப்பதற்கு பிள்ளை இல்லை.
ஆமையா. கிடையாது கிடையாது
4 பிறவிகள் பிறந்திட்டாலும் நாடாள்வதற்கு வதலை வரம் இல்லை சுவாமி.
கிடையாது கிடையாது சுவாமி.
இவன் எந்த வரம் கேட்டிட்டாலும் ஏந்துவதற்கு மதலை வரம் கொடுத்திடாதீங்க.
ஆமா
ஆமா
ஏனென்றால் முப்பிறவியில் மலை வேடனாகவே பிறந்து
ஆமோ
ஆமோ.
பங்குனி சித்திரை மாதம் வேவாத வேனலில
ஆமண்ணா.
வேணாத வேனலில அது ஆண்மான் என்றும் பெண்மான் என்றும் நீருண்ணான் துறை அருகே தண்ணீர் அருந்துவதற்காக தவித்த வாய்க்கு தண்ணீர் கிடைக்கான்னு பகவான் கிருபையினால அத்துவன கானகத்தில நீருண்ணான் துறை அருகே ஒரு சூழ்மானை இவன் அம்பை எய்து கொன்று விட்டான்.
ஆமா என்றோ சரி. ஆமா. ஆமையா. ஆமா, அன்பால கொன்று விட்டான்.
அது ஈருடல் ஒரு உயிரா இருக்கு.
இருக்கு.
ஆமா,
ஆமா, ஈர் உடல் ஓர் உயிர்.
ஒரு உயிர்
ஆமா, உள்ள ஒரு உயிர் இருக்கு, வயிற்றுக்குள்ள ஒரு உயிர் இருக்கு.
இருக்கு.
ஆமா.
அப்போ அந்த உயிரை இயக்குறது யாரு?
யார் யாரு?
பகவான் நீங்க தானே சுவாமி.
ஆமா,
அப்பேற்பட்ட அகில உயிர்கள் எல்லாம் இயக்குவது நீங்கள் தான்.
நீங்கள் தானே.
நீங்கள் அசைந்தால் தானே அசையும் அகில உலகம் எல்லாம், நடந்தால் தானே நடக்கும் நாதன் சிவனார் படைத்த உலகம் எல்லாம்.
அகில உலகமெல்லாம் அவசியம். ஆமா. சரி.
அப்படி இருக்க அப்பேற்பட்ட உயிரை கொண்ட இந்த நாகமுடிராஜனுக்கு பிள்ளை வரம் கொடுக்க கூடாது சுவாமி.
ஆமா அண்ணா.
தாங்கள் கொடுத்தீர்களானால் உங்களுக்கு சிவதோஷம் வந்து சேரும்
ஆமா. சரி, வந்துரும் வந்துரும் இல்ல.
தோசை வந்துடும்.
என்று யார் சொல்லுறா?
யார் யார் என்ன?
யாரையா
சித்திரபுத்திரன் நயினார் சொல்லுகின்றார்.
சொன்ன போது
ஆமா,
அப்படி இருந்தும் படைத்த பகவானுக்கு மனசு இழகுது.
இறங்குது இறங்குது.
சரி, இவன் தான் இப்படி இருக்கானா?
ஆ
ஐயா, இந்த nagarajan தான் இப்படி இருக்கான்.
சரி.
nagakanni அவளுடைய ரெதி குறிப்பாவது பார்க்கணும்ல,
ஆமா ஆமா, அந்த அம்மா கணக்கு எடுத்து பாருங்க.
அந்த அம்மா கணக்கை பார்க்கணும்ல ஐயா.
ஆமா, அந்த அம்மா nagakanni, அந்த அம்மா கணக்கு எடுத்து பாருங்க.
பார்க்கணும் பார்க்கணும் பாருங்க பாருங்க.
ஆமா, அவ கணக்கா பார்க்கணும்
அவன் நல்லது செஞ்சிருக்காளா இல்ல கேடு செஞ்சிருக்காளு இப்ப பார்ப்போம்.
என்று ஆண்டவன் பகவான் சொல்றாரு.
ஆ சரி.
என்னதான் இருந்தாலும் இது நம்ம குழந்தை தானே.
ஆமா, நம்ம பிள்ளை தானே.
ஆமா என்று nagakanni ரெதி உரிப்பை பார்ப்போம் என்று சித்திரபுத்திர நயினாரிடம் சொன்ன போது, நயினாரிடம் சொன்ன போது நயினாரும் ஏது செய்தார்?
ஆ சரி. ஆமா. அது
சிவனாரோட வார்த்தை கேட்டு சித்திரபுத்திர நயினாரோ nagakanni கணக்கைத்தானே, nagakanni கணக்கைத்தானே அங்கு நயினாரும் பார்ப்பா.
கணக்கத்தானே nagakanni கணக்கத்தானே எல்லாரும் பாபா.
நைனா பார்க்காரே.
நீரதி குறிப்ப நயினாரும் பார்த்த போது முப்பிரவி பாவி ஐயா, இவன் மருத்துவச்சியாதான் பிறந்து மருத்துவ கிழவியாக அவன் மண்டலத்தில் தான் பிறந்து அவ கருவழிக்க தோஷத்தால கருவழிக்க கருமருந்து கொடுத்திருக்கா.
ஆமா, கருவை கலைக்க உருமருந்து.
ஒரு மருந்து கருமருந்து,
ஆமா, கருவை கலைக்கிறதுக்கு.
ஒரு மருந்து.
ஆமா,
ஏ சண்டாளி.
ஆமா, கருவை கலைக்க ஒரு மருந்துதான் கொடுத்திருக்கா மருத்துவச்சியா பிறந்து.
ஆமா
அப்படி ஒரு மருந்து கொடுத்ததால அவ கருவழித்த தோஷத்தால nagakanni பெண்கொடிக்கு கைய அந்த புள்ள இல்ல.
ஆமா.
உருவளித்த தோஷத்தால, உருவளித்த தோஷத்தால உத்தமிக்கு குழந்தை இல்லை.
உருவளிக்க கொடுத்ததாலே ஐயேண்டா பிள்ளை
உங்களே இல்லை.
ஆதி பகவானிடம் சொன்ன போது பார்த்தாரு பகவானும்
ஆரோ.
மண்ணுயிரை தன்னுயிராக நினைக்க வேண்டும்.
ஆமா.
ஆமா, ஒரு புல் பூண்டு மரம் செடி கொடி மனிதனாய் பிறந்து நம் இந்த வையகத்தில் எவ்வளவு துன்பங்கள் என்ன இடுக்கங்கள்லாம் செய்தோம்.
சரி. ஆமா.
ஆமா, மனதால் வாக்கால் கர்மாவால் மனசா வாக்ஸா கர்மனான்னு இருக்கான்.
சரி. ஆமா.
அதே போல மனதால் வாக்கால் கர்மாவால செய்கின்ற கர்மாவானாலும் எவ்வளவோ இன்னல் இடுக்கங்கள் செய்கின்றோம்.
ஆமா. சரி.
என்னதான் இருந்தாலும் அந்த புள்ளிமானானது நாம் படைத்த விலங்குதான்.
சரிதான்.
அந்த மானை கொண்டதும் பாவம்தான்.
ஆமா.
சரி, அதையாவது பொறுத்துக்கலாம். இவள் சிசுவை கொண்ட தோஷத்தால இவளுக்கும் பிள்ளை இல்லை.
ஆமா. கிடையாது.
ஆக இருப்பதனால இருவருக்கும் குழந்தை வரத்தை தவிர வேறு எந்த வரத்தை வேண்டுமானாலும் கொடுங்கள் என்று சித்திரபுத்திர நயினாரும்
ஆமா. ஆமையா.
பஞ்சாங்க ஏடுகளை கட்டி பகவானுடைய இடத்திலே விடைகள் பெற்றுவிட்டு தெய்வ கையிலே அமர்ந்த நேரம் வடாபா நாகராஜா
ஆமா. ஆமா சுவாமி. ஆமா. அச்சா நாகராஜா
பகவான் வார்த்தை ஒன்று காது ஐயா எந்த வரம் கேட்டுட்டாலோ
கேட்டுட்டாலும்
ஏந்த வரம் அதுவும் கேளாதையா
கேளதேடா
மண்ணு தாரே மனையும் தாரே
மனயுதாரே
மண்மனைகள் அதுவும் ரொம்ப தாரே
ரொம்ப
பொண்ணு தாரே பகவான் பொருளும் தாரே
பொருளத்தாரே
மன கோடி வரணியும் கேட்டுட்டாலோ
தாரோ
ஐயா கேட்டுட்டாலோ
கேட்டுட்டாரோ
நீ குழந்த வரும்
உனக்கு தாரோ
கேட்டுட்டாலோ
கேட்டுட்டாரோ.
குழந்த வரும் கேளாதையா. எத்தனை வரம் கேட்டுட்டாலும் எடுத்தாலும் அதில் கேட்காத,
ஆமா
ஆமா.
உன் கணக்குல அது இல்லை.
இல்ல.
அந்த வரத்தை தவிர வேற எந்த வரம் வேண்டாலும் கேளு,
சொல்லு சொல்லு.
ஆமா
ஈஸ்வரன் நான் தாரேன் என்று
தார.
தாரேன் என்று.
பகவான் சொல்லுகின்ற போது பார்த்தா நாகமுடி ராஜமல்ல
என்ன என்ன
ஆமா
பிள்ளை இல்லை என்று நாட்டிற்கு சென்றோமானால் நாட்டு மக்கள் நம்மளை மதிப்பார்களா?
மாட்டார்கள்.
நம்ம மதிக்க மாட்டார்கள். நம் மனையாலும் மதிப்பாளா என்று முற்பிறவியில் செஞ்சது இப்ப எப்படியா தெரியும் சுவாமி என்று பகவானுடைய இடத்திலே அழுது தொழுது இருக்கின்றான்.
கிடையாது, மாட்டார்கள். ஆமா. ஆமா
ஆமா.
எவ்வளவு குட்டிக்காரன் அடிச்சாலும் கிடையாதுன்னு பகவான் சொல்லிவிட்டார்.
ஆமா.
சொல்லிவிட்டார் அல்லவா?
அப்படி இருக்கின்ற போது nagarajan செய்த தவத்தினால் நினைத்த சொரூபத்தை நினைத்த நேரத்தில் எடுக்கக்கூடிய வல்லன்மை பெற்றவன்.
ஆமா.
அப்படி இருக்கின்ற போது நாகமுடி ராஜமன்னன் ஐய உடைவாள உருவாளா
ஆமையா.
ஆறு
ஆண்டவனார் முன்னால தன்னுயிரை மாய்ப்பதற்கு அவன் வாழ்முனையில் பாயச் சென்றான்.
ஆறு
அந்த நல்ல வேளையில, அந்த நல்ல வேளையில எங்க அம்மா ஆதிசக்தி பார்வதியா
நல்லா வேலையிலே, அந்த நல்லா வேலையிலே யாதை சத்தே வாழும்.
ஆத்தா ஆதிசக்தி.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.